ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசின் புத்தொழில் இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகளை கடந்து சாதனை படைத்திருக்கக்கூடிய சூழலில் அந்த இயக்கம் குறித்தும் அதன் பலன்கள் குறித்தும் பட்டய கணக்காளர் திருமதி புவனேஸ்வரி பங்கேற்ற நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேம்.
ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கம் தொடங்கி பத்து ஆண்டுகளை கடந்து சாதனை படைச்சிருக்கக்கூடிய சூழல்ல அதை பத்தி நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம் மேம். ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கான வழிமுறைகள், அதுக்கு நாம எப்படியெல்லாம் அணுகலாம் அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் முதல் பகுதியில பார்த்தோம். மேலும் மகளிர் சிறந்த தொழில் முனைவோரா உருவாகிறதுக்கும் இந்த இயக்கம் பெரிதும் உதவிகரமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இப்போ ஒரு தொழில் தொடங்குறாங்க, அவங்களுக்கு வந்து தொடர்ந்து அந்த ஆலோசனைகள்லாம் கூட வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல மேம். இதுல வந்து இந்த இதற்கான உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக அந்த மார்க்னு ஒரு தளம் இருக்குல்ல மேம், அதை பத்தி சொல்லுங்க மேம்.
ஆமா. அதாவது நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து நம்ம எப்படி வந்து இதிலிருந்து தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் அப் இந்தியா போர்ட்டலே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார்ட் அப்பில் வந்து ஒரு ஒரு மொத்தமாக ஒரே இடத்துல அனைத்து வகையான இன்ஃபர்மேஷன், இது வந்து ஒரு சிங்கிள் விண்டோ. இதில் எல்லா சோர்சஸும் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபண்டிங் யார் பண்ணலாம், இன்குபேஷன் சென்டர்ஸ் எங்கே அவைலபிளாக இருக்குது, இல்லை ஐடியாஸ் மட்டும்தான் என்னோடது, மற்றது எல்லாமே வந்து இந்த போர்ட்டல் மூலமாக நம்ம தேடி அதனுடைய பெனிஃபிட்ஸை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவோட போர்ட்டல். இப்போ இந்த தளத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய தகவல்கள், இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஃபண்டிங், மென்டார்ஷிப் கூட ப்ரோக்ராம் கூட இதில் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு ஐடியா இருக்குது, இது அடுத்து வேறு மாதிரி எதுவும் பண்ண முடியுமா அப்படின்னா அதுக்கு சில மென்டார் அண்ட் கைடன்ஸ் வந்து இந்த போர்ட்டலில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதையும் நம்ம வந்து எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி எங்கே இருந்தாலும் யாராக இருந்தாலும் தொழில் தொ தொடங்குறதுக்கு வந்து இந்த போர்ட்டல் மூலமாக நம்ம அப்ரோச் பண்ணும்போது நமக்கு அனுமதி அப்படிங்கிறது வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாடு முழுக்க எங்கெல்லாம் வந்து இன்குபேஷன் சென்டர்ஸ் இருக்குது, இன்னோவேட்டிவ் லேப்ஸ் இருக்குது, ஸ்டார்ட் அப் ஹப் இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த தளம் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ப்ரொசீட் பண்ணலாம்.
நிச்சயமா ma'am. Registration process, incubation centres, hub, அப்புறம் ஸ்டார்ட் அப்கான தேவைகள்லாம் என்ன, இணையதளம் மூலமா எவ்வாறு தொழில் தொடங்குறது, இப்படி நிறைய விஷயங்களை நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்க மேம். ஒரு ஸ்டார்ட் அப் வந்து நான் தொடங்கணும் அப்படின்னா அதற்கான தகுதிகள் மற்றும் வரைமுறைகள் என்ன மேம்? இப்போ நான் ஒரு ஸ்டார்ட் அப் தொடங்க போறேன் அப்படின்னா நான் என்னெல்லாம் செய்யணும், எனக்கு என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கணும் மேம்?
முதல்ல பார்த்தீங்கன்னா இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி, அப்படி இல்லைன்னா லிமிடெட் லயபிலிட்டி பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி, இல்லைன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம். இந்த மூணு பேருக்கு மட்டும்தான் இப்போதைக்கு இந்த ஸ்டார்ட் அப்பில் வந்து எலிஜிபிலிட்டி உண்டு. நம்ம ஒரு தனிநபராக இருந்தால், ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப் கன்சர்னாக இருந்தால் நம்ம ஸ்டார்ட் அப்குள்ளே நமக்கு அனுமதி கிடையாது. அதே மாதிரி நம்ம நிறுவனம் தொடங்கிய நாள்ல இருந்து பத்து ஆண்டுகளுக்குள்ள இருந்தால் தான் நம்ம இந்த ஸ்டார்ட் அப்பில் வந்து நம்மளால பதிவு பண்ணிக்க முடியும். நம்ம நிறுவனம் தொடங்கி மோர் தேன் டென் இயர்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் அப் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்மளோட கம்பெனியில், நம்ம தொழிலில் வந்து புது விதமான ஒரு தயாரிப்பு, ஒரு ப்ராடக்ட்டு, அப்படி இல்லைன்னா புது விதமான ஒரு சர்வீஸ், ஒரு சேவை, இல்லைன்னா புதிய வணிக மாதிரி, பிஸ்னஸ் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னோவேட்டிவான ப்ராடக்ட், இல்லைன்னா இப்போ ஆல்ரெடி இருக்கிற ஒரு தொழிலில் ஒரு சில குறிப்பிடத்தக்க மேம்பாடு, ஒரு சில ஒரு சில அப்கிரடேஷன் பண்ணியிருக்கணும் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டில் இல்லை சர்வீஸ்ல. இது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து தாராளமாக ஸ்டார்ட் அப்பில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான கண்டிஷன், லாப நோக்கம் கண்டிப்பாக இதில் இருக்கணும். அதாவது நான் வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன், சேவைக்காக தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம், அந்த மாதிரி நிறுவனங்களுக்கு ஸ்டார்ட் அப் இந்தியாவில் நம்ம எலிஜிபிலிட்டி கிடையாது. அதே மாதிரி Department for Promotion of Industry and Internal Trade, D P I I T அப்படின்னு சொல்லுவோம். இதனுடைய அப்ரூவல் கண்டிப்பாக நம்ம வாங்கியிருந்திருக்கோம். இந்த அப்ரூவல் ப்ராசஸை வாங்குறதுக்கு நம்ம ஸ்டார்ட் அப் இந்தியா போர்ட்டலே வந்து நம்ம அப்ளை பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். இது இதெல்லாம் ஒரு சில கண்டிஷன்ஸ். இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆயிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஸ்டார்ட் அப் இந்தியாவில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
நிச்சயம் மேம். இப்போ ஸ்டார்ட் அப்னு சொல்லும்போது என்ன மாதிரி கம்பெனிஸ் வந்து நிறைய வந்து ஸ்டார்ட் அப்ஸாக வந்து உருவாகி இருக்கு மேம்? அதை பற்றி ஏதாவது தரவுகள் இருக்கா மேம்?
ஆம், நிறைய கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு குறு தொழிலில் இருக்கிறது, அதாவது ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம், வீட்டிலேயே உட்காந்து தயார் தயார் பண்ணி உற்பத்தி பண்ணக்கூடிய சில பொருட்கள், வீட்டு உபயோக பொருட்கள், அந்த மாதிரி பொருட்கள்லாம் இதை அதிக அளவில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
நிச்சயமா மேம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுமை கண்டுபிடிப்புகள்லையும் இப்போ ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய கண்டுபிடிப்புகளும் வெளியாகிட்டு தான் இருக்கு. புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கிறது கூட இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கம் வந்து உதவி இருக்கிறது அப்படின்னும் வந்து சொல்லப்படுது. எவ்வளோ பேருக்கு வந்து அந்த இனோவேஷன் அப்படின்ற அந்த ஐடியா வந்து இருக்கும். ஆனால் அதற்கான ஒரு அஹ், உதவி கிடைக்கல, இல்லை அதுக்கு வந்து எப்படி கொண்டு போகிற, நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி மென்டார்ஸ் வந்து கிடைக்கல அப்படின்னும் போது அந்த எண்ணங்கள் வந்து முடங்கி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இத்தனை காலமும் இருந்திருக்கும். நம்ம வந்து பார்த்துருப்போம், நம்மளே வந்து நம்மளை சுற்றி நிறைய பேரை பார்த்துருப்போம், ஒரு ஐடியாவோட இருந்து இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அதை செயல்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்போ வழிமுறையோ கிடைச்சிருக்காது. ஆனால் இன்னைக்கு இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்?
ஆமாம், ஏன்னா இது வந்து ஆம், நம்மளுடைய இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற இந்த பொருட்கள்னால கன்சம்ஷன் இங்கே வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நம்ம அதிக அளவில் அட்ராக்ட் பண்ணுறோம். இப்போது சர்வதேச அளவில் இந்தியாவினுடைய பொருட்கள், இந்தியாவும் ஒன் ஆஃப் the காம்படிட்டராக இந்த இடத்துல வந்து இருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து ரொம்பவே வந்து உதவி பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நிச்சயம்.
அதாவது இந்த புத்தொழில் இந்தியா இயக்கத்தில் வந்து எப்படி வந்து தொழில் தொடங்கணும், அதற்கான தகுதிகள் என்ன, வரைமுறைகள் என்ன, எல்லாமே வந்து விளக்கமாக சொன்னீங்க மேம். இப்போது பத்து வருஷத்தை வந்து கடந்து வந்திருக்கோம், நிறைய பலன்களை வந்து இதனால் வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது சர்வதேச அளவில் இந்தியாவோட நன்மதிப்பு உயர இந்த இயக்கம் உறுதுணையாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாமா மேம்? ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா மேலே இருந்த ஒரு பார்வைன்றது வேற, இன்னைக்கு இவ்வளோ ஸ்டார்ட் அப்ஸ் இருக்குது அப்படின்னும் போது ஒரு அதிக மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு, அதில் ஆனால் மக்கள் எல்லாருமே வந்து தொழில் தொடங்குறதுல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்குறதுலையும் நாட்டை முன்னேற்றத்துலையும் வந்து ரொம்ப வந்து ஆர்வமாகவும் ஊக்கமாகவும் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய நன்மதிப்பு உயர்ந்திருக்குன்னு சொல்லலாமா மேம்?
கண்டிப்பா உயர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, நம்ம இந்தியன் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வேர்ல்டு மார்க்கெட்ல தான் வந்து அ கன்சம்ப்ஷன் நடந்துட்டுருக்கு. அப்போ உலக சந்தையில நம்மளும் வந்து ஒரு போட்டியாளரா இருக்கோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு பெருமைக்குரிய ஒரு விஷயம். அப்ப நம்ம வேர்ல்டு லெவல்ல மார்க்கெட்டிங் பண்ணும்போது, நமக்கு வந்து குளோபல் கிளையண்ட்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து அதிகமாகுறாங்க. அ நம்மளும் வந்து one of the seller in international market அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏதோ ஒரு மூலையில ஒருத்தருக்கு தோன்ற ஒரு விஷயம், ஒரு தாட், ஒரு சிந்தனை அப்படின்றது வந்து வேற எங்கேயோ உலகத்துல வேற எங்கேயோ இருக்கிறவருக்கு வந்து ஒரு சொல்யூஷனா இந்த இடத்துல வந்து அமையுது. அதுக்கு காரணம் வந்து இந்த ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் மூலமா நம்ம சர்வதேச முதலீடுகள் வந்து அதிகமாயிருக்கு அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து இதுல நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கிய காரணம்.
நிச்சயமா மேம். முன்னாடியே நீங்கள் சொன்னீங்க உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகமாக இருக்குது, இதே மாதிரி வந்து சர்வதேச முதலீடுகள் வந்து பெறப்பட்டதும் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நம்ம நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சுயசார்பு இந்தியா, மேக் இன் இந்தியா அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லிகிட்டே வராங்க. அது ஏன் அப்படின்னா எந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலையும் நாம் சுயசார்பாக இருக்கும்போது நமக்கான பிரச்சனைகள் வந்து குறைவு, அதனுடைய தாக்கம் குறைவு அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கும்போது அந்த மேக் இன் இந்தியா இயக்கத்திற்கு இந்த ஸ்டார்ட் அப்ஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து உதவிகரமாக இருக்கு மேம்? நம்மளே வந்து நிறைய பொருளை தயாரிக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு அந்த கஷ்டங்கள்லாம் இல்லை இல்லையா? இன்னைக்கு நிறைய விஷயங்கள் பார்க்குறோம், ட்ரோன்ஸ் வந்து நம்ம தயாரிக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இராணுவத்துக்கு தேவையான பொருட்கள் கூட வந்து நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய விஷயங்கள், நாட்டுக்கு தேவையான நிறைய விஷயங்களை நாமளே தயாரிக்கிறோம். அதுக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப்ஸ் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. அப்போது மேக் இன் இந்தியா இயக்கத்திற்கு இந்த ஸ்டார்ட் அப்ஸ் எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கு மேம்?
இந்த மேக் இன் இந்தியா அப்படிங்கிற அந்த இயக்கத்துல பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வந்து நாமே பண்றோம். அப்போ இதுக்கான இப்போ வந்து இம்போர்ட் பண்ணி பண்ண வேண்டிய விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடுறோம். அப்போ அதிக அளவுல அந்த இம்போர்ட் டியூட்டி கட்ட வேண்டியது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நம்ம சேவ் பண்றோம். அந்த காஸ்ட் எல்லாம் சேவ் பண்ணி நம்ம பொருட்கள வந்து இன்னும் நம்ம வந்து குவாலிட்டியா உற்பத்தி பண்ண முடியும். அப்ப மேக் இன் இந்தியா அப்படிங்கிறது வந்து ஸ்டார்ட் அப்பும் வந்து சேர்ந்து தான் வந்து இது மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்டா வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு இப்போ.
நிச்சயமா இந்த Make in India, Start up India இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை ஒரு முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வளர்ச்சி அடைந்த இந்தியா அப்படின்றதான் நம்ம எல்லாரோட கனவும் இலக்கும். அரசும் வந்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை, அதாவது சென்ற ஆண்டை வந்து பார்த்தீங்கன்னா அரசு என்ன சொன்னாங்கன்னா சீர்திருத்தங்களோட ஆண்டு அப்படின்னு சொன்னாங்க. ரிஃபார்ம்ஸ், ஃபுல் ஆஃப் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய சீர்திருத்த நடவடிக்கையும் மேற்கொண்டாங்க. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு சீர்திருத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த சீர்திருத்தங்கள் இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கத்திற்கு எந்த அளவுக்கு உறுதுணையாகவும் உதவிகரமாகவும் இருந்துச்சு மேம்?
ஆமா. நம்ம செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுல வந்து இந்த மிகப்பெரிய ரிஃபார்ம் வந்து நமக்கு கிடைச்சது. ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ. இந்த ரிஃபார்ம்ல வந்து நமக்கு நிறைய பொருட்களுக்கான வரிய வந்து ரொம்பவே வந்து குறைச்சிருந்தாங்க. பதினெட்டுல இருந்தது அஞ்சு பர்சன்ட் ஆகவும், பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்தது அஞ்சு பர்சன்ட் ஆகவும் வந்து நிறைய ரிடக்ஷன் வந்து இது இருந்தது. இப்போ இந்த பதினெட்டு, பன்னெண்டு பொருட்கள் எல்லாம் உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுடைய பொருட்களை இன்னமும் குறைந்த வரி, குறைந்த செலவுல வந்து அவங்களால உற்பத்தி பண்ண முடியும். குறைந்த வரியில வந்து மக்களுக்கு அவங்களால விற்பனையும் பண்ண முடியும். அப்ப இந்த ஸ்டார்ட் அப் ஸ்கீமை வந்து இன்னும் இது வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ரிஃபார்மா தான் வந்து இது அமைஞ்சுது.
நிச்சயமா மேம். ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் வந்து நடுத்தர மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பயனளிச்சது அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்கூடா வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அது வந்து இப்போ இந்த இயக்கத்திற்கும் ஸ்டார்ட் அப் இந்தியா இயக்கத்திற்கும் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது அப்படின்றது நீங்கள் சொல்கிறதுலேருந்து புரியுது. இப்போது ஸ்டார்ட் அப்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு, அதனால உற்பத்தியும் வந்து நிறைய இருக்குது, வேலை வாய்ப்புகள் கிடைக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு வாய்ப்புகளுக்கான ஒரு இயக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவோட அந்த பத்தாண்டு நிறைவு பற்றி குறிப்பிடும்போது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நிறைய பேரோட கனவுகளை நனவாக்க, அந்த நிறைய பேர் யார் அப்படின்னா இளையோர், ரொம்ப எளிமையான மக்கள், கிராமப்புறத்துல இருந்தவங்க, இவங்களுடைய கனவுகள்லாம் நனவாக்குறதுக்கும் வந்து இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப உறுதுணையா இருந்துச்சு, நாட்டின் வளர்ச்சிக்கும் உறுதுணையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம நீங்க முன்பே வந்து சொன்னீங்க, பிரதமர் சொன்னது மாதிரி தான், அதாவது மூன்றாவது இடத்துல நம்ம வந்து இருக்கோம், இந்த ஸ்டார்ட் அப் தொடங்குறதுல மூன்றாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். இப்போ இன்னும் அடுத்த இலக்குகளை நோக்கி நாம நகர்றதுக்கு, அடுத்த இடங்களை நோக்கி முன்னேறி செல்றதுக்கு இன்னும் இந்த ஸ்டார்ட் அப்ஸ் தொடங்குறத பத்தி இன்னும் எவ்வளவு தெரிஞ்சுக்கணும் மக்கள்?
அதாவது இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படிங்கிற விஷயமே வந்து இன்னும் பல பேருக்கு வந்து தெரியாம இருக்கு. இப்ப அதற்கான எல்லா முயற்சிகளும் அரசாங்க சைட்ல இருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி பள்ளி கல்லூரிகள்லேயே இது வந்து இதை ஆரம்பிச்சு கொண்டு வராங்க. அப்ப படிச்சு முடிச்சு வெளியில வர ஒரு ஒரு மா மாணவருக்கும் மாணவியருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னும் போது அதை அவங்க அடுத்த லெவலுக்கு வந்து ஈஸியாக கொண்டு போகலாம். படிச்சு முடிச்சோடனே நான் அடுத்து அடுத்து என்ன வேலை தேடணும் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்து இப்போ கிடையாது.
அதுக்கான எல்லா முயற்சியும் வந்து கவர்மெண்ட்ல எடுத்துட்டு இருக்கிறதுனால, இந்த ஸ்டார்ட் அப் பிளாட்ஃபார்ம பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ரொம்ப அவசியம். எங்க வந்து என்னால அடுத்த கட்டத்துக்கு என்னோட தொழில எடுத்துட்டு போக முடியல அப்படின்றவங்க வந்து இந்த மாரி ஒரு பிளாட்ஃபார்ம அப்ரோச் பண்ணி, அதுக்கான எல்லா தீர்வும் அவங்களால இதிலிருந்து கண்டுபிடிக்க முடியும்.
நிச்சயமா மேம். அதாவது திட்டங்கள் இருக்கு, அதனை செயல்படுத்தக்கூடிய வழிமுறைகளும் சிறப்பா இருக்கு, எல்லா உதவியும் கிடைக்குது அப்படின்னும் போது, இன்க்ளூடிங் தொழில்நுட்ப உதவி முதற்கொண்டு எல்லாமே வந்து கிடைக்குது அப்படின்னும் போது அந்த இலக்கை அடையிறது ரொம்ப எளிது அப்படிங்கிறது நீங்க சொல்றதுல இருந்து புரியுது. நாட்டு மக்கள் நிறைய வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தொடங்கி அவங்களுடைய வாழ்க்கையிலையும் அவங்க வந்து முன்னேறணும், நாட்டையும் வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட தான் இந்த புத்தொழில் இந்தியா இயக்கம் வந்து தொடங்கப்பட்டு வெற்றிகரமா பத்து ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கு. இந்த இயக்கம் பற்றி நிறைய விஷயங்களை வந்து நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி மேம்.
நன்றி.